தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம சிவன் கைலாசத்துல இல்லடா இருக்காரு, அப்புறம் ஏன்டா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருக்காங்க. அதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி விடுறேங்க. அதே மாதிரி நம்ம சிவனுக்கும் சிவ பக்தர்களுக்கும் உகந்த நாள் எந்த நாள் அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மும்மூர்த்திகளில் முதன்மையான கடவுள்னா அது சிவன் தாங்க. நம்ம ஏன் தென்னாடுடைய சிவனை போற்றின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், நம்ம சோழர்கள் பாண்டியர் பீரியட்லேருந்தே நம்ம வந்து சிவனை வந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம நார்த்தில் இருக்கிறத விட சவுத்தில் தாங்க சிவனுக்கு வந்து கோவில் ரொம்பவே அதிகம். அதே மாதிரி சவுத்தில் தான் சிவன் வழிபாடு நிறையா இடத்துல நிறையா மாதிரியும் ரொம்ப கிராண்டாக வந்து நடக்குங்க. ஓகே, இதை நம்ம பார்த்தாச்சா? நம்ம சிவனுக்கும் சிவ பக்தர்களுக்கும் உகந்த நாளுன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், வருஷத்துக்கு ஒரு டைம் வர சிவராத்திரியும் மாதம் மாதம் வர இந்த பிரதோஷமும் தாங்க. இப்போ சிவராத்திரி தோன்றுனதுக்கு நிறைய ரீசன்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதில் ஒரு 5 ரீசன்ஸ் வந்து நான் செலக்டடாக எடுத்து வச்சுருக்கேன் அவங்க கூட சொல்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், அவர் இந்த நாள் சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கேட்குறத வந்து அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படின்றது தாங்க ஃபஸ்ட்டு ரீசன். இதுக்கான எக்ஸாம்பிள் என்னன்னா, நம்ம விஷ்ணு அந்த சங்கு சக்கரத்தை வாங்கின நாளும் இன்னைக்கு தான், பிரம்மாவுக்கு வந்து படைக்கும் தொழில் கிடைத்த நாளும் இன்னைக்கு தாங்க, அந்த சிவராத்திரி தாங்க. குபேரர் வந்து ரொம்ப வளமாக செழிப்பானவராக ரொம்ப பணக்காரராக ஆனதுக்கு ஆன ஒரு நாளும் இந்த நாளாக தான் எல்லாருமே சொல்கிறாங்க. தேர்டு ரீசன் என்னன்னா, நம்ம சிவனுக்கு 5 முகம் பறைசாற்றும் நாளாக வந்து இந்த நாளாக தான் சொல்கிறாங்க. அந்த முகங்கள் ஒன்றுன்னா நான் உங்களுக்கு சொல்லட்டா? ஈசான முகம், தத்புருஷ முகம், அகோர முகம், வாமதேவ முகம், சத்யஜாத முகம். இதுதாங்க 5 முகங்கள். இந்த ஒவ்வொரு முகத்திலையுமே 5 வடிவங்கள் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாங்க. இப்போ ஃபோர்த் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், பஞ்சபூத தத்துவத்தை வந்து புரிந்த ஒரு நாளாக இந்த சிவராத்திரியை தாங்க சொல்கிறாங்க. ஃபிஃப்த் ரீசன் என்னன்னா, நம்ம சிவன் வந்து அவர் பாய்சனை வந்து குடிப்பார்ல, அந்த ஆலகால விஷத்தை வந்து குடிப்பார்ல, அந்த நாளாக இந்த சிவராத்திரியை தான் சொல்கிறாங்க. ஓகேங்க, ரீசன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்த்தாச்சு. இப்போ நம்ம வேறு எதை பார்க்கலாமா? நம்ம திருமூலர் பாடல்கள் இருக்குல்ல, இதில் வந்து ஒரு மீனிங்காக அவர் வந்து ஒன்று சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு தெரிலங்க. அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் அப்படின்றத இவர் வந்து சொல்லியிருக்காரு. அண்டமும் பிண்டமும் ஒன்று அப்படின்றத இது சிம்பிளாக திங்க் பண்ணணும்னு வைங்களேன். பஞ்சபூதங்களோட உதவி இல்லாமல் நம்மளால் இந்த உலகத்தில் வந்து வாழவே முடியாதுங்க. அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டம், பிண்டத்தில் இருக்கிறது அண்டம் அப்படின்றத அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இன்னொன்று பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லா சிவனோட டிவோட்டீஸுமே நெத்தியில் வந்து பட்டை அடிச்சிருப்பாங்க, இல்லை திருநீராச்சும் வச்சுருப்பாங்க. ஏன் அதெல்லாம் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், நம்ம வாழ்ந்த எல்லாமே வந்து நிரந்தரம் இல்லை, எல்லாமே மாயை தான் அப்படின்றத வந்து சொல்கிறதுக்காகவும், நம்ம வாழ்கிறது கொஞ்ச நாள் தான், எப்படி நம்ம இதே மாதிரி தான் சாம்பலாக போதும், அது முடிய எந்த போட்டியும் பொறாமை யாருக்கும் தீயது செய்யாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே அந்த திருநீரை வந்து நெற்றியில் வந்து வைக்கிறாங்க சிவபக்தர்கள் எல்லாருமே. மெயினாக சிவபக்தர்கள் தாங்க நிறையா பேர் வந்து அந்த திருநீரை வந்து நெத்தியில் வைப்பாங்க. அப்புறம் நம்ம சிவபக்தர்கள் நெருங்குறதுக்கு யம தூதர்கள் கூட பயப்படுவாங்கன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எப்படி சிவனுக்கு ஒரு பெஸ்ட்டு டிவோட்டி ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், எல்லாரையுமே கேர் பண்ணிக்கணுங்க. எல்லா உயிர்களையுமே தன்னோட உயிர் மாதிரி வந்து நேசிக்கணும். நம்ம நம்ம மட்டும் நல்லா இருந்தால் செழிப்பாக இருந்தால் போதாது, எல்லா உயிர்களுமே செழிப்பாக இருக்கணுன்ற நினைக்கணும். எல்லாருக்குமே தான தர்மம் முடிந்த அளவுக்கு பண்ணனாலே நம்ம வந்து சிவபக்தனாக வந்து ஆயிடலாங்க. நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்ம வேறவங்களுக்கு கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சிவன் வந்து நம்ம கூட இருப்பாருங்க. நம்ம வந்து மற்ற கடவுளை கும்பிடணுன்னா நம்ம வந்து நிறையாவே யோசிப்போம்ல, இந்த கோவிலுக்கு போகலாமா வேணாமா, இந்த கடவுளை கும்பிடலாமா வேணாமா, என்ன பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து எல்லாருமே யோசிப்போம். ஆனால் சிவனை கும்பிடணுன்னா மட்டும் அவர் வந்து நினச்சாதாங்க அவரோட சன்னதியில் போய் சிவனை வந்து நம்ம வந்து கும்பிட முடியும். ஓகே, நீலகண்டன் அப்படின்ற பேர் ஏன் வந்துச்சுன்னா, தேவர்களும் அரக்கர்களும் வந்து அந்த கடலை வந்து கடைவாங்கள்ல, அப்போ அந்த ஆலக்கால விஷம் வந்து வெளியே வரும்ல, அந்த விஷத்தை வந்து சிவன் தாங்கில அவர் உடம்புல எடுத்து தாங்கின ஒரு நாள் வந்து இந்த சிவராத்திரி உங்கள்கிட்ட சொன்னேன். அதனால தாங்க அவருக்கு வந்து நீலகண்டர் அப்படின்ற ஒரு பேர் வந்து வந்துச்சு. நம்ம முதல் முதலாக லிங்கம் தோன்றின ஒரு நாளாக வந்து இந்த சிவராத்திரியை தாங்க சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பிரம்மாவும் விஷ்ணுவும் தான் இந்த லிங்க வழிபாடை முதல் முறையாக பண்ணாங்க அப்படின்றத எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. நம்மளோட சங்க இலக்கியங்களை எடுத்து பார்த்தா சிவன் அப்படின்ற ஒரு வேர்டு எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஆனால் முக்கண்ணர் அப்படின்ற ஒரு வேர்டு வந்து இருக்குங்க. அப்புறம் கிபி 6ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டுக்கு நடுவில் வந்து தேவர் பதிகங்கள் இருக்குல்ல, அதில் வந்து சிவன் என்ற வேர்டை நிறையா இடத்துல நம்ம வந்து பார்க்கலாங்க. நம்ம பல்லவாஸ் வந்து தமிழ்நாட்டை வந்து ஆட்சி பண்ணாங்கள்ல, அப்போ வந்து நம்ம கருவறையில் வந்துட்டு சிவன் லிங்கம் வந்து இருக்காதுங்க. அதுக்கு பதிலாக அவங்க கருவறையில் சோமாஸ்கந்தர் அப்படின்ற ஒரு சிலை வந்து வச்சுருப்பாங்க.
நான் வந்து சொன்னேன்ல, நம்ம சிவனுக்கு வந்து 5 முகங்கள் வந்து இருக்குது, அதில் ஒவ்வொரு முகத்துலையுமே ஒவ்வொரு வடிவங்கள் இருக்குன்னு சொன்னேன்ல, அதில் வந்து ஒரு 3 முகத்தில் 5 வடிவங்களை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேங்க. ஈசான முகத்தில் வந்து சோமாஸ்கந்தர், நடராசர், ரிஷபரூதர், கல்யாண சுந்தரர், சந்திரசேகரர். அகோர முகத்தில் வந்து கஜசம்ஹாரர், வீரபத்திரர், தட்சிணாமூர்த்தி, கிராதமூர்த்தி, நீலகண்டர். சத்யஜாத முகத்தில் வந்து லிங்கோத்பவர், சுகாசனர், உமா மகேஸ்வர், ஹரிஹரர், அர்த்தநாரி. இது எல்லாம் தாங்க அவருக்கு வந்த அந்த 5 முகத்தில் இருக்க 5 வடிவங்களோட பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் ஷேர் பண்ணேன். Like, share, subscribe my channel. Thank you for வாட்சிங் this video. Bye. I will meet you next video.